இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் குறிப்பிட வருகின்றேன். எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை கிடையாது. சொன்னா சேகர் பாபு கோச்சுப்பாரு. ஆனா யார் உண்மையான கடவுள், யார் உண்மையான இறைவன்னா, இன்னொரு உயிரை காப்பாத்துறவன் தான் உண்மையான கடவுள், உண்மையான இறைவன். அப்படி பார்த்தா இங்க வந்திருக்க நீங்க ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம், இறைவனுக்கு சமம். சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடியில தென் மாவட்டங்களை சேர்ந்த மீனவ மக்களுக்கு பாராட்டு விழா நடந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு சென்னையில இந்த பாராட்டு விழா நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பெருமை எனக்கு என்னன்னா, என்னோட தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில இன்னைக்கு இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அதுல எனக்கு கூடுதல் பெருமை, கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா எங்களுடைய தொகுதியில நிறைய மீனவர்கள் இருக்காங்க. மழை வெள்ள நேரத்துல சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு அந்த படகுகளை எடுத்து எடுத்து சென்று அந்த மீட்பு பணியில ஈடுபட்டவங்க நீங்க. நீங்க அத்தனை பேரும் இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வெள்ள நேரத்துல முதலமைச்சராக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மேயரா இருக்கட்டும், அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் மக்களை போய் சந்திச்சோம். யாரும் வீட்டை ஒழிஞ்சுக்கிட்டு இல்லை, வீட்டுல போய் பூட்டிக்கிட்டு இல்லை, எல்லா களத்துல நின்று மக்களோடு மக்களா நின்னோம். எந்த தைரியத்துல நின்னோம்? நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்க, அந்த மீட்பு பணியில நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்கன்னு அந்த தைரியத்துல தான் நாங்க போய் மக்கள்கிட்ட போய் நின்னோம். அதற்கு இந்த நேரத்துல எனக்கு கூடுதல் வாழ்த்துக்கள். பொதுவா யாராச்சும் நம்ம போய் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணாதான் உதவி செய்ய வருவாங்க. ஆனா மீனவ நண்பர்களாகிய நீங்க தான் உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய படகுகளை எடுத்துக்கிட்டு வந்து மீனவர்கள் நண்பர்களாகிய நீங்க தான் களத்துல முதல்ல நின்னீங்க. அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பாராட்டு விழாவை நடத்தணும்னு எங்களுக்கு ஆணையிட்டு நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். மீனவர்களுடைய நலன் மீது நம்முடைய அரசுக்கு எப்போதுமே தனி அக்கறை உண்டு. மீனவர்களுக்கும் கழகத்தின் மீதும் கழக அரசின் மீதும் மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த மழை வெள்ளத்துல மட்டுமல்ல, ஒவ்வொரு மழை வெள்ளத்திலையும் உயிரை பணைய வச்சு களத்துல போய் மக்களை மீட்டு கொண்டு வருது நீங்க தான். இப்ப மட்டும் இல்ல, 2015லயும் இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. அப்போ மீனவர் நண்பர்கள் நீங்க தான் களத்துல இறங்கி மக்களை காப்பாத்திருக்கீங்க. தற்போது நம்முடைய திராவிட மாடல் அரசு 2 இடங்கள்ல இந்த பாராட்டு விழாக்களை நடத்தி மீனவர் நண்பர்களை கௌரவிச்சிருக்கு. எனவே மீனவ மக்கள் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நேர்மையும் துணிச்சலும் தான். ஒரு விஷயம் தப்புன்னா தப்புன்னும் சரின்னா சரின்னு சொல்ற முத ஆள் நீங்க தான். எதற்கும் கவலைப்பட மாட்டீங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. உங்களை நம்பி வந்தா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நம்பி வந்தவங்களுக்கு தோளோடு தோள் நின்று காப்பாத்துறவங்க தான் மீனவ நண்பர்கள் ஆகிய நீங்க.
இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அண்ணன் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கால்நடை மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறைக்கு அமைச்சர். இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள். இன்னைக்கு அவர் மதுரையில் இருந்திருக்கணும். முதலமைச்சர் மதுரையில ஜல்லிக்கட்டு ஏறுதழுவுதல் அந்த அரங்கத்தை திறந்திருக்கிறார். அந்த துறைக்கு அவர் அமைச்சர். ஆனா அந்த விழாவுக்கு போகாம இன்னைக்கு உங்களை வந்து பார்த்திருக்கிறாருன்னா இந்த நிகழ்ச்சி எவ்வளவு பெரிய முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்க உணர வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதுரைக்குள்ள அலங்காநல்லூர்ல கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை சுமார் 46 கோடி ரூபாய் மதிப்புல இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. மீனவர் பாராட்டுற நிகழ்ச்சியில ஏன் நான் ஜல்லிக்கட்டு பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு சில பேர் வியப்பா இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. 2017ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு. அப்போ மாணவர்கள் இளைஞர்கள்னு தெருவில் இறங்கி கடற்கரையில போராடினாங்க. குறிப்பா கடந்த 25 வருஷத்துல தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவிலே இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சுன்னா அது நம்முடைய ஜல்லிக்கட்டு போராட்டம் தான். அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைச்ச போது மாணவர்கள் இளைஞர்களுக்கு ஆதரவா நின்னது நம்முடைய மீனவர்கள் தான்.